Welcome Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், Qatar ஆனது India உட்பட 80 நாடுகளின் குடிமக்களுக்கு விசா இல்லாத நுழைவுகளை அங்கீகரித்துள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட 80 நாடுகளிலிருந்து வரும் குடிமக்கள் தற்போது விசாவிற்கு விண்ணப்பிக்கவோ அல்லது பணம் செலுத்தவோ தேவையில்லை. Welcome visiting to Qatar. பல நுழைவுகளை விசா இலவசமாக வழங்கப்படும். இதனை பெறுவதற்கு திரும்பச் செல்வதற்கான விமான டிக்கெட் மட்டும் குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகும். பாஸ்போர்ட்டை குடியேற்ற வாயிலில் கொடுப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். அங்கீகரிக்கப்பட்ட 80 நாடுகளின் விவரங்களை பார்ப்போம். Germany, Greece, Hungary, Norway, Poland, Portugal, Romania, Turkey, Switzerland, Sweden, Spain. மேலும் நெதர்லாந்து, லுக்சம்பர்க், இத்தாலி, ஐஸ்லாந்து. மேலும் France, Finland, Denmark, Belgium, Australia. மேலும் Argentina, Australia, Bolivia, Brazil, Canada, Chile, China, Colombia, Costa Rica, Cuba, Georgia மற்றும் China, Hong Kong, India, Indonesia, Iceland, Japan. மேலும் சில நாடுகள் லெபனான், மலேசியா, மாலத்தீவு, Mexico, New Zealand, Panama, Peru, Russia, South Africa, South Korea, Singapore. மேலும் சில நாடுகளை தொடர்ந்து பார்ப்போம். மேலும் சில நாடுகள் United Kingdom, United State, Thailand, Ukraine, Singapore. இதில் நாங்கள் குறிப்பிட்ட சில நாடுகளை மட்டும் உங்களுக்கு தந்திருந்தோம். இதில் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம், ஸ்ரீலங்கா இதில் இடம்பெறவில்லை. India மட்டுமே இடம்பெற்றிருக்கின்றது. எமது இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பிரியோசனமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இன்று நாங்கள் பார்த்த விடயம், Qatar ஆனது India உட்பட 80 நாடுகளின் குடிமக்களுக்கு விசா இல்லாத நுழைவுகளை அங்கீகரித்துள்ளது. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome visit to Qatar. நன்றி, வணக்கம்.